நீலகிரி மாவட்டம் உதகைக்கு உட்பட்ட இத்தலார் ஊராட்சி இந்திரா நகருக்கு பேருந்து வசதியும் இல்லை, தார் சாலையும் பழுது. மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
நீலகிரி மாவட்டம் உதகைக்கு உட்பட்ட இத்தலார் ஊராட்சி இந்திரா நகர் எனும் பகுதியில் சுமார் 100 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சாலை அமைத்து 6 வருடங்கள் ஆகிறது. இப்பொழுது அந்த சாலை குண்டும் குழியுமாகி மழை பெய்தால் தண்ணீர் தேங்கி நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இப்பகுதிக்கு பேருந்து வசதியும் இல்லை. அவசர உதவிக்கு மருத்துவமனைக்கு செல்வதற்கும் ஆம்புலன்ஸ் வந்து செல்வதற்கும் கூட மாற்று வழியும் இல்லை. இருக்கின்ற தார் சாலையும் பழுதாகி உள்ள நிலையில் இப்பகுதியில் பள்ளி மற்றும் கல்லூரி குழந்தைகள் தினமும் பள்ளி கல்லூரிக்கு சென்று வருகின்றனர். இத்தகைய தார் சாலையினால் அவர்கள் நடந்து செல்வதற்கு கூட சிரமமாக உள்ளது எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுத்து தார் சாலை அமைத்து தரவும் பேருந்து வசதி ஏற்படுத்தி தரவும் அப்பகுதி மக்கள் அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஜோசப் பள்ளியில் கல்லூரி கனவு 2025 கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஜோசப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தலைமையில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு என்ன படிக்கலாம் என்ற கல்லூரி கனவு 2025 நிகழ்ச்சி ஜோசப் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்கராபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து மாணவ மாணவிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இதில் அரசு கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் வட்டாட்சியர், கிராம அதிகாரிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக நடத்தினர்.
அஃபிலியேட்டட் இருக்கு, செல்ஃப் ஃபைனான்சிங் நிறைய இருக்கு. நம்ம செல்ஃப் ஃபைனான்ஸ் பக்கமே போகிறதில்ல, கவர்மெண்ட்ல கிடைச்சாவே இது ஈஸியானது. சார் நெக்ஸ்ட். ஸோ அதனுடைய கோர்சஸ் ஃபீஸ் இருக்கு, பட் இது வந்து ரேண்டம் தான். பட் இதை விட கம்மியான ஃபீஸஸ் வந்து கவர்மெண்ட்ல வந்து அவைலபிள் பண்றாங்க. அது மட்டும் இல்லாத ஸ்காலர்ஷிப்ஸும் உங்களுக்கு நிறைய அவைலபிலிட்டி இருக்கு. அது கேர்ள்ஸு பாலிடெக்னிக் சேர்றதே கிடையாது. எப்படி நான் லாவை வந்து நீ படிக்கிறதுக்கு விரும்புறது இல்லையோ, அதே போல பாலிடெக்னிக் காலேஜ் நீ சேர மாட்டேன்ற. வந்து அந்த டாடா குழுமம் வைத்திரு அதனுடைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஒசூர்ல இருக்கு. சுமார் 5000 மாணவிகளை வந்து அவங்க பெண்களை மட்டும் பிளேஸ்மெண்ட் பண்றாங்க. அதுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பாலிடெக்னிக் படிக்கும் பொழுது அவங்களுக்கு 10,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதை முடிச்சுட்டு நீ அந்த கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண பின்னாடி.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி நகராட்சியில் கன்னிகாதேவி காலனி கன்னிகாதேவி நகராக பெயர் மாற்றம்.
குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோத்தகிரி நகராட்சி கன்னிகாதேவி காலனியில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பல்நோக்கு கட்டிடத்தை அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் ராஜு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கோத்தகிரி நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி, மாவட்ட அவைத்தலைவர் போஜன், கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் எக்ஸ்போ செந்தில், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வீரபத்ரன், கீழ் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் பீமன், குன்னூர் ஒன்றிய செயலாளர் பிரேம்குமார், கோத்தகிரி ஒன்றிய துணை செயலாளர் கணபதி மற்றும் ஊர் தலைவர் விஜயகுமார், துணைத் தலைவர் மகேந்திரன், ஊர் கோவில் தலைவர் தங்கதுரை, ஊர் பொறுப்பாளர்கள் மனோகர், தங்கராஜ், மோகன், சதீஷ், ரமேஷ், விஜயன், பிரகாஷ், தமிழ்வாணன், கவுன்சிலர்கள் லோகநாதன், ஜாஸ்மின் உட்பட கழக நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன், தமிழக முதலமைச்சர் தளபதி மக்களிடையே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காலனி என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என அறிவித்தார். அதன் அடிப்படையில் கன்னிகாதேவி காலனி என்ற பெயரை கன்னிகாதேவி நகர் என்று பெயர் மாற்றலாம் என தலைமை அரசு கொறடா ராமச்சந்திரன் கூறுகையில் கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்தனர்.
அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ட்ரஸ்ட் சார்பாக நடைபெற்ற 7ஆம் ஆண்டு சித்திரை உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் டிரஸ்ட் சார்பாக நடைபெற்ற 7வது ஆண்டு சித்திரை திருவிழா உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் மறைந்த மாடம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனின் சகோதரர் 2வது ward councillor Vimala Ezhumalai, Rajini Joseph, Govindasamy, Srikanth, Subramani, Michael Raj ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை தரிசனம் செய்து அவருடைய திருவருளை பெற்றனர். கோவில் நிர்வாகம் சார்பாக அனைவருக்கும் மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மறைந்த ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனின் சகோதரர் விமலா ஏழுமலை சார்பாக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆடாத ஆடாத பரம்பொருளே.
யாருப்பா?
பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கோவில்பட்டி புதுரோடு சாலையில் LED விளக்குடன் கூடிய மின் கம்பங்கள் அமைப்பதற்கான பணி துவக்க விழா நடைபெற்றது.
கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட புதுரோடு சாலையில் மாவட்ட தலைமை மருத்துவமனை, அரசு அலுவலகம், நீதிமன்றம் என பரபரப்பாக இயங்கக்கூடிய சாலையாகவும் மக்கள் நடமாட்டம் அதிகம் காணப்படக்கூடிய சாலையாகவும் இருந்து வருகிறது. இரவு நேரங்களில் போதிய மின்விளக்குகள் இல்லாததால் அரசு மருத்துவமனை, ரயில் நிலையத்திற்கு செல்வோர் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் இப்பகுதியில் மின்விளக்குகள் அமைக்கப்பட வேண்டுமென பல்வேறு தரப்பு அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் போராட்டங்கள் நடத்தினர். இந்த நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் வைகோ பரிந்துரையின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி நகராட்சி உட்பட புதுரோட்டில் LED விளக்குகளுடன் கூடிய 30 மின்கம்பங்கள் அமைத்திட அனுமதி வழங்கப்பட்டது. இதனையடுத்து இதற்காக துவக்க விழா கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. இவ்விழாவில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ கலந்து கொண்டு LED விளக்குகளுடன் கூடிய மின்கம்பம் அமைப்பதற்கான பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில்பட்டி நகரமன்ற தலைவர் கருணாநிதி, துணைத் தலைவர் ரமேஷ், ஆணையாளர் கமலா மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள், திமுக, மதிமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பேசாமல் லைட் அமர்த்திருங்க, பேசாமல் மூடுங்க.
இந்த படம் நல்லா இருக்காது. கையில வச்சிருக்க மாதிரி எடுங்க.
முதல்ல வச்சுட்டீங்கல்ல, அப்புறம் என்ன கையில் வச்ச மாதிரி எடுக்க?
அப்படியே சேர்ந்து நில்லுங்க. அப்படி நிற்க சொல்லிடுங்க. எல்லாரும் சேர்ந்து நிற்க சொல்லு, விரிஞ்சு நிற்க சொல்லுங்க. சேர்மனுங்க.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாடப்பாக்கம் பஜார் வீதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் தென்னரசுவின் வழிகாட்டுதலின்படி குன்றத்தூர் மேற்கு ஒன்றியம் மாடம்பாக்கம் ஊராட்சி சிராஜுதீன் ஸ்ரீகாந்த் கிளை நிர்வாகி சார்பாக நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் படப்பை பிரபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, குருணிப்பழம், வெள்ளரிக்காய், இளநீர் மற்றும் ஜூஸ் வகைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாடம்பாக்கம் ஊராட்சியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மனோகரன், கோபி, பிரதாப், புருஷோத், பிரபு, அஜித், சதீஷ், சாகராக், மருது, விஜயலட்சுமி, புத்தனூர் விஜய், அப்பு, ஆறு, கோபால், கார்த்தி, நிதிஷ், கூடுவாஞ்சேரி மைக்கேல், தினேஷ், சஞ்சய், அஜய், பாலகிருஷ்ணன், சதீஷ், மகேஷ், மகாலிங்கம், சூர்யா, கோவிந்தன், வல்லால நகர் ஆட்டோ சதீஷ், ஆட்டோ சங்கர், மணி, சாமுவேல், பிரசாந்த், சஞ்சய், ஒன்றிய கிளை நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
வீடியோ பண்ணணும். வேணாம் வேணாம் வேணாம், அப்படியே வேணாம். வீடியோ பண்ணணும்.
கள்ளக்குறிச்சியில் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் சார்பில் தனித்திறமை உட்பட 4 வகையான போட்டிகள் நடைபெற்றன.
கள்ளக்குறிச்சியில் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் சார்பில் மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி 2025 ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நிரஞ்சனி சங்கர் பள்ளியின் முதல்வர் தொடங்கி வைத்தார். இதில் 10 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவியர்களின் தனித்திறமை உட்பட 4 வகையான போட்டிகள் நேதாஜி, வீர தமிழச்சி, கணேஷ், புஸ்லி அகாடமி, நாகம் 16, கல்லை கலைக்கோவில், போஸ் தற்காப்பு கலை, வீரப்பன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட சிலம்ப காலத்திலிருந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினர். இதில் 60 மாணவ மாணவிகள் மட்டுமே வெற்றி பெற்று மாநில அளவிலான நடைபெறும் சிலம்ப போட்டிக்கு செல்ல தகுதி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு பாண்டியன் மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் பாலகுரு கள்ளக்குறிச்சி மாவட்ட சிலம்பாட்ட கழக பொருளாளர் நன்றி உரை கூறினார். இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக வந்தவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஊக்கப்படுத்தி ஆறுதல் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் துரை மணி, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் செல்வம் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
திண்டிவனம் அடுத்த வட ஆலப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வட ஆலப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வசந்த மகோற்சவ விழாவின் இறுதி நாளான நேற்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை விழா குழுவினர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் மற்றும் குமார், பெரியசாமி, கோபி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.
பெண்ணாடம் அருகே கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையால் வெள்ளாற்றின் குறுக்கே அரியலூர் கடலூர் மாவட்டத்தை இணைக்கும் தரைப்பாலம் அடித்து சென்றதால் 10க்கும் மேற்பட்ட கிராமத்திற்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
கடலூர் அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் மேம்பாலம் பெண்ணாடம் அருகே கோட்டக்காடு கிராமத்தில் உள்ள வெள்ளாற்றில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதன் அருகே தரைப்பாலம் வெள்ளாற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. அந்த வெள்ளாற்றில் அரியலூர் மாவட்டத்தில் இருந்து வரும் ஆனவாரி ஓடை, உப்பு ஓடை ஆகிய 2 ஓடை தண்ணீரும் கலந்து அதன் மூலமாக கடலில் சென்று கலக்கிறது. கடந்த 2 நாட்களாக கடலூர் அரியலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வயல்வெளி பகுதியில் உள்ள மழைநீர் வெள்ளாற்றில் வருவதால் அதன் காரணமாக சவுந்தர சோழபுரம் கோட்டைக்காடு கிராமத்தின் இடையே வெள்ளாற்றில் தற்காலிகமாக போடப்பட்ட தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டது. இதனால் அந்த வழியாக செல்லும் சவுந்தர சோழபுரம், கோட்டைக்காடு, ஆலத்தியூர், ஆதனங்குறிச்சி, முள்ளுக்குறிச்சி, முதுகுளம், தெத்தேரி உள்ளிட்ட 10ற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் 15 கிலோமீட்டர் சுற்றி வரும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. அடிப்படை தேவைக்காகவும் விவசாய தேவைக்காகவும் இந்த தரைப்பாலத்தின் வழியாக சென்று வந்த நிலையில் தற்போது போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இங்கே கட்டப்படும் மேம்பாலம் 7 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிகள் நடைபெற்று வருவதால் முழுமையாக முடியவில்லை. அப்பகுதி கிராம மக்கள் இதனை உடனடியாக கட்டித்தர கோரி கோரிக்கை வைத்துள்ளனர். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இந்த தரைப்பாலம் அடித்து செல்வது குறிப்பிடத்தக்கது.
வெள்ளாறு.
திட்டக்குடி அருகே கடந்த 2 நாட்களாக பெய்த மழையில் தொலார் கிராமத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த 2000 ஏக்கர் நெல் மழையில் மூழ்கி சேதம். விவசாயிகள் வேதனை.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தொளார் கிராமத்தில் வெலிங்டன் ஏரி பாசனத்தின் மூலம் தொளார், மருதத்தூர், ஆதமங்கலம், தெத்தேரி, இறையூர் உள்ளிட்ட பகுதியில் விவசாயிகள் ஏரி வாய்க்கால் பாசனம் மூலம் சம்பா நெல் விவசாயம் செய்து வந்தனர். இந்த நிலையில் தொளார் கிராமத்தில் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த சம்பா நெல் அறுவடை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி பகுதியில் தொடர்ச்சியாக மழை மாலையிலிருந்து இரவு வரை பெய்து வந்ததால் தொளார் கிராமத்தில் விவசாயிகளின் நெல் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் மழையில் மூழ்கியது. இதனால் விவசாயிகள் தாங்கள் ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் முதல் 40,000 ரூபாய் வரை செலவு செய்து நெல் பயிர் செய்தோம். தற்போது கோடை மழையில் தாங்கள் விளைவித்த நெல் மணிகள் மழையில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதனை அறுவடை செய்ய முடியாமல் முளைத்துவிடும் என்று விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் நடைபெறுவதால் விவசாயிகள் விவசாயம் எப்படி செய்ய முடியும் என்று வேதனையோடு தெரிவிக்கின்றனர்.
சார் சொல்லுங்கள் சார்.
அவர் துறை நிற்கிறார்.
அப்புறம் பட்டம் வட்டமாக ஒதுக்கி விட்டு கூட தண்ணி வடிக்கல சார்.
சார், இப்படி இப்படி ரன்னிங்கில் காட்டுங்க. கடலூர் மாவட்டம்.
இந்த சைடு பூரா அப்படி தான் சார்.
திட்டக்குடி அருகே தொலார் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழை புகுந்து 5000 நெல் மூட்டைகள் நனைந்து சேதம். விவசாயிகள் வேதனை.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தொளார் கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் உள்ளது. இங்கு தொளார், அருகேரி, மருதத்தூர், மேலநெமிலி, இறையூர், ஆதமங்கலம், தெத்தேரி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் வெலிங்டன் ஏரி பாசனம் மூலம் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் சம்பா நெல் அறுவடை செய்து இங்குள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனைக்காக கொண்டு வந்தனர். கடந்த 2 நாட்களாக மாலையிலிருந்து இரவு வரை பெய்த மழையால் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் வைத்திருந்த நெல் மணிகளை மழைநீர் சூழ்ந்தது. நேரடி நெல் கொள்முதல் நிலையம் தாழ்வான பகுதியில் அமைந்திருப்பதால் மழைநீர் சூழ்ந்துள்ளது. ஆகையால் விவசாயிகள் இந்த நெல் கொள்முதல் நிலையத்தை சரி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். தற்பொழுது இங்குள்ள விவசாயிகளின் நெல் மூட்டைகள் 5000 மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமாகியுள்ளது. அதேபோல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் குடோனுக்கு ஏற்றி செல்ல இயலாததால் 3000த்திற்கும் மேற்பட்ட கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளும் மழையில் நனைந்து முளைத்துள்ளன. விவசாயிகள் தங்கள் நெல் மணிகள் முளைத்தாலும் அதனை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
குறிச்சியில கொண்டு சென்டர் கட்டலாமா? கொல்லையில கொண்டு களம் கட்டலாமா? ஐநா கோயிலில் கொண்டு கட்டலாமா? என்ன என்ன இருக்கா? என்ன இருக்காவா? என்ன அன்னைக்கெல்லாம் கட்டினது எங்களுக்கு தெரியும். இந்த கேள்வியை கேட்டுருங்க. இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல. ஒரு
கனமான இல்லை அழுக்கா, பத்தி அழுக்கா, அங்கே கிடக்கிறது அழுக்கா ஏற்றலாம். அப்படி பாப்பா காலத்தை கிடக்கிறது. உடே உடே தூக்கு பூமால மணி வா.
குரு.
இதனால வந்து போட்டு போட்டு எடுக்கலையா?
ஆமாங்க.
டிக்கெட்டு மணி தானே ஒரு காலடு.
திருச்சிராப்பள்ளியில் நடைபெற உள்ள மதச்சார்பின்மை காப்போம் பேரணி குறித்து உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் பேரணி குறித்து உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு கூட்டம் வாலாஜாபாத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் பார்வேந்தன், வனஞ்செழியன், ஜெயந்தி ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர்கள் மேனகா தேவி, கோமகன், வழக்கறிஞர் மதி ஆதவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று உரையாற்றினர். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெறவுள்ள மத சார்பின்மை காப்போம் பேரணிக்கு உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து முகாம்களின் சார்பிலும் வாகனங்கள் வைத்து திரளாக பங்கேற்பதென்றும், ஒன்றிய, நகர முகாம் செயற்குழு கூட்டங்கள் நடத்துவது, துண்டறிக்கை பரப்புரை, சுவரொட்டி, பேனர்கள் வைப்பது, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கட்சியின் வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் வரவேற்க, ஒன்றிய செயலாளர்கள் ஜார்ஜ் வளவன், பன்னீர்செல்வம், சேகர், கவியரசு முன்னிலை வகித்தனர். நகர பொருளாளர் ஆட்டோ சார்லஸ் நன்றி உரை கூறினார். மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் கிருஷ்ணவேணி, அனிதா, முரளி, பாபு, கார்த்திக், வாரணவாசி மதன், பாபு, தியாகராஜன், தயாளன், சந்திரசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
யாருமே வந்து இது வாலாஜாபாத் வரைக்கும் வந்து இதெல்லாம் வந்து
ஒரு வேன் வரும். அதுக்கு அடுத்து இருக்கிறதுலாம் போய் பார்க்கணும்.
சாதி கட்சி நான் சாதி கட்சி சம்மேளனம் நடத்துறோமா? ஏன்னா கூட
சனாதனத்தை வலுவாக எதிர்த்துக் கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர், எழுச்சி தமிழர், புரட்சியாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய வழிகாட்டுதல் எழுச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இங்கே கூடி
எழுந்துருங்க, சென்னை எழுந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்திருப்பவர்களாம் இதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு இருக்கு. நாம வந்து இன்னைக்கு அண்ணன் ஏழுலரசு அவர்கள் காஞ்சிபுரத்தில்
தேவை வேற ஒரு துப்பு இல்லை அந்த மாவட்டத்தில் தலைவர் தேவை யாருங்க?
அதற்கு பின்பு சுயமரியாதை இயக்கமாக பிரிந்து, அதற்கு பின்பு திராவிட கழகமாக உருமாறி 1940 நாம் வைத்திருக்கிற
வாலாஜாபாத் அடுத்த இளையனார் வேலூரில் அருள்மிகு பாலசுப்பிரமணியன் கோவிலில் வைகாசி மாதம் பாலூர் திருவுல உற்சவ நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
வாலாஜாபாத் அடுத்த இளையனார் வேலூரில் அருள்மிகு பாலசுப்பிரமணியம் கோவில் உள்ளது. தல புராணங்களின்படி இளையனார் வேலூருக்கு அருகே காசிய முனிவர் உலக நலன் வேண்டி யாகத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது முனிவரின் யாகத்தை மகரன், மலையன் எனும் இரு அரக்கர்கள் தடுத்து தொல்லை கொடுத்தனர். இதுகுறித்து காசிய முனிவர் சிவபெருமானிடம் வேண்டியதை அடுத்து அரக்கர்களை அழித்து முனிவரின் யாகம் நடைபெற உதவுமாறு முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். முருகப்பெருமான் அந்த இரு அரக்கர்களையும் வேல் கொண்டு அழித்த போது மகரன் தலை விழுந்த இடம் மாகரல் எனவும் மலையின் தலை விழுந்த இடம் மலையான்குளம் எனவும், அரக்கர்களை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் தன் வேலை வீசிய இடம் இளையனார் வேலூர் எனவும் பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. இத்தகைய சிறப்பு மிக்க இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பாலூர் திருவூலம் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான விழா துவங்கியது. மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய சுவாமி கண்ணாடி பல்லக்கில் அமர்ந்து பல்வேறு பகுதிகள் வழியாக ஊர்வலமாக பாலூர் செல்லும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இளையனார் வேலூரில் துவங்கிய புறப்பாடு நேற்று முன்தினம் வள்ளிமேடு, தம்மனூர், வாலாஜாபாத், புளியம்பாக்கம், சங்கராபுரம் ஆகிய பகுதிகளில் வீதி உலா நடைபெற்றது. பழைய சீவரம் வழியாக காலை 10 மணிக்கு உள்ளாவூர் வந்தடைந்தது. கடந்த 125 ஆண்டுகளில் முதன்முறையாக உள்ளாவூர் கிராமத்தில் சுவாமி வீதி உலா வந்ததால் அப்பகுதியினர் மகிழ்ச்சி அடைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த முருகனின் தீவிர பக்தர் ரமேஷ் அவர்களது ஏற்பாட்டில் வான வேடிக்கையுடன் மேலத்தாளம் முழங்க சுவாமிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு மங்கள வாத்தியம் இசைக்கப்பட்டு மனோரஞ்சித மலர் சூட்டி வெள்ளை மற்றும் சிவப்பு சாத்தி அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பால், தயிர், சந்தனம், தேன் மற்றும் திரவிய பொருட்களாலும் வாசனை பொருட்களாலும் அபிஷேகம் செய்யப்பட்டது. 5 கிலோ கற்பூரம் கட்டியால் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தீபம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்டனர்.
கடலூர் வடக்கு மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே இருப்பு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பிடாரி அரிசியம்மன் ஆலயத்தில் செடல் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் வடக்கு மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள இருப்பு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பிடாரி அரசியம்மன் செடல் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் கடலூர் வடக்கு மாவட்ட நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் இருப்பு இளங்கோவன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் ரகுகுமார், பொருளாளர் புருஷோத்தமன், மாவட்ட அவைத்தலைவர் வெங்கடேசன், மாவட்ட இணை செயலாளர் எழிலரசன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவா, கம்மாபுரம் ஒன்றிய தலைவர் பெருமாள் உள்ளிட்ட இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் கொடுக்குறேன், நீ வாங்க.